ஹலோ எஃப்எம் பண்பலை வானொலி நிலையத்தின் சிங்கார சிங்கர்ஸ் நிகழ்ச்சியின் குரல் தேடுதலுக்காக போட்டியாளர்களை தேர்வு செய்யும் நிகழ்ச்சி nellai மாவட்டம் அறிவியல் மையத்தில் நடைபெற்றது. ஹலோ எஃப்எம் பண்பலை வானொலி நிலையத்தின் சார்பில் சிங்கார சிங்கர்ஸ் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தமிழகத்தின் தலைசிறந்த குரல்களை தேடும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்ச்சி தமிழகத்தினுடைய முக்கிய நகரங்களில் tirunelveli, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி என தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் இரண்டு பாடகர்கள் தேர்வு செய்யப்பட இருக்கிறார்கள். ஒரு ஆண் பாடகர், ஒரு பெண் பாடகி என இருவர் தேர்வு செய்யப்பட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் தேர்வு செய்யப்படக்கூடிய பாடகர்கள் அனைவரும் வரும் பிப்ரவரி இருபதாம் தேதி tirunelveli ராஜ்மஹாலில் நடைபெறக்கூடிய ஒரு இசை நிகழ்ச்சியில் பாடக்கூடிய வாய்ப்பினை பெற இருக்கிறார்கள். இவர்கள் இசையமைப்பாளர் சத்யாவினுடைய முன்னிலையில் தங்கள் பாடும் திறனை வெளிப்படுத்துகிறார்கள். தங்கள் பாடும் திறனை வெளிப்படுத்தக்கூடிய சிங்கார சிங்கர்ஸ் அணியிலிருந்து இரண்டு பேரினை தேர்வு செய்து இசையமைப்பாளர் சத்யா தன்னுடைய திரைப்படத்தில் பாடக்கூடிய ஒரு வாய்ப்பினை வழங்க இருக்கிறார். இதற்கான குரல் தேடுதல் நிகழ்ச்சி nellai மாவட்ட அறிவியல் மையத்தில் நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
நான் இந்த மாதிரி சயின்ஸ் சென்டர் விசிட் பண்ண வந்திருந்தேன். அப்போது ஹலோ எஃப்எம் அண்ட் சிங்கார சென்னையில் சிங்கார சிங்கர்ஸ்லேருந்து போட்டிருந்தாங்க ஆப்பர்ச்சுனிட்டி. எனக்கு கொஞ்சம் பாடுறதுல இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால இதில் ட்ரை பண்ணியிருக்கேன். என்னோடய வாய்ஸ்க்கு நல்லா பாடியிருக்கேன். பெஸ்ட்டாக அது கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். And thank you for Hello F M and Singara Singers.
Hello எஃப்எம்ல சிங்கார ச சிங்கார சிங்கரில் பாட்டு பாடியிருக்கேன். நெக்ஸ்ட் லெவலுக்கு போவேன் நம்பிக்கை இருக்குது. நல்லா பாடியிருக்கேன். ஸோ ட்ரை பண் ட்ரை பண்ணுறேன். Thank you.
Hello F M Singara singer இசையமைப்பாளர் சத்யாவுடைய இசையில் இசையில் இசையமைக்கக்கூடிய படத்தில் பாடுறதுக்கான ஒரு வாய்ப்புக்கான குரல் தேடுதல் வந்து இங்கே நடந்துகிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாகவே நடந்துகிட்ருக்குது. இதில் தனியாக அந்த ம கேண்டர் வேன் எங்கெங்கே போ, அதாவது முக்கியமான நகரங்களில் இந்த கேண்டர் வேன் வந்துட்டு இருக்குது. அங்கே வந்து அவங்களுடைய குரலை வந்து பதிவு பண்ணிக்கலாம். அல்லது ஹலோ எஃப்எம் ஸ்டூடியோக்கு வந்து அவங்களுடைய குரலை காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அவங்களுடைய குரலை பதிவு பண்ணிக்கலாம். அந்த குரலை பதிவு பண்ணவங்கன்னா அதிலிருந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்கள் வந்து வர்ற பிப்ரவரி இருபதாம் தேதி nellai சந்திப்பு ராஜ்மஹாலில் வச்சு அவங்களுக்கான குரல் தேர்வு நடக்குது. அதிலிருந்து தேர்வாகக்கூடிய ஒரு ரெண்டு நபர் வந்து சத்யாவுடைய முன் சத்யாவுடைய இசையமைப்பாளர் சத்யாவுடைய முன்னிலையில் பாடுறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு காத்துட்ருக்குது. அதுக்காண்டி நிறையா பேர் வந்து ஆர்வமாக வந்து இப்போ தங்களுடைய குரலை பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நான் டவுன்லேருந்து வந்திருக்கேன். சயின்ஸ் சென்டருக்கு வந்திருக்கேன். சிங்கார சிங்கர் பாடினேன். ஆத்திரன் கத்தி பட கத்தி படத்துலேருந்து ஒரு பாட்டு பாடினேன். அது நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஜெயிப்பேனா ஜெயிக்கல ஜெயிப்பேன், கன்ஃபார்ம் ஜெயிப்பேன்னு நினை நினைக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த ஹலோ எஃப்எம்க்கு நன்றி. Thank thanks.
எல்லாருக்கும் வணக்கம். நான் tirunelveli யிலேருந்து வந்திருக்கேன். சயின்ஸ் சென்டருக்கு நான் ஒரு காம்படிஷனுக்காக வந்திருந்தேன். ஹலோ எஃப்எம் உடைய சிங்கர் சிங்கர்ஸ் எனக்கு வந்து ச பாட்டு பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. என் பாட்டை நான் இதில் பதிவு பண்ணியிருக்கேன். ஜெயிப்பேனா ஜெயிக்கலையான்னு தெரில. வாய்ப்பு கொடுத்த ஹலோ எஃப்எம்க்கு ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பால வெங்கட்நாதன். நான் இங்கே சயின்ஸ் நான் டவுன்லேருந்து வந்திருக்கேன். சயின்ஸ் சென்டருக்கு டிராயிங் காம்படிஷனுக்காக வந்திருக்கேன். இங்கே ஹலோ எஃப்எம் சிங்கார சிங்கரில் என்னை பாட்டு பாட சொன்னாங்க. நான் பாடினேன், ஜெயிப்பேன்னு நல்ல நம்பிக்கை இருக்குது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir TV.